பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம் அப்பா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசுவே, உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாரிடுவேன். சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாரிடுவேன். சிலுவையின் அன்பின் மறைவில், கிருபையின் இனிய நிழலில், சிலுவையின் அன்பின் மறைவில், கிருபையின் இனிய நிழலில், ஆத்துமநேசரின் அருகில், ஆத்துமநேசரின் அருகில், அடைகிறேன் ஆறுதல் மனதில். சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாரிடுவேன். பாவ பார சுமையதால் சோர்ந்து தளர்ந்ததென் ஜீவியமே. பாவ பார சுமையதால் சோர்ந்து தளர்ந்ததென் ஜீவியமே. சிலுவையண்டை வந்ததினால் சிறந்த சந்தோஷம் கண்டதினால், சிலுவையண்டை வந்ததினால் சிறந்த சந்தோஷம் கண்டதினால், இளைப்படையாது மேலோகில், இளைப்படையாது மேலோகில், ஏகுவேன் பரந்தே வேகம். சிலுவை நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவேன். எவ்வித கொடிய இடருக்கும் அன்றே இயேசுவை சார்ந்து நிற்பேன். எவ்வித கொடிய அஞ்சேன், இயேசுவை சார்ந்து நிற்பேன். அவனியில் வியாகுலம் வந்தால் அவரையே நான் அண்டிக் கொண்டால். அவனியில் வியாகுலம் வந்தால் அவரையே நான் அண்டிக் கொண்டால். அலை மிக மோதிடும் அந்நாள், அலை மிக மோதிடும் அந்நாள், ஆறுதல் அளிப்பதாய் சொன்னார். சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாறிடுவேன். இன்பம் சுரந்திடும் திருமொழி கேட்டேக இன்னல்கள் மறந்திடுவேன். திருமறையின் இசை நாதம் தேனிலும் இனிய வேதம் தரும் எனக்கானந்த சந்தோஷம், தரும் எனக்கானந்த சந்தோஷம், தீர்க்கும் என் இதயத்தின் தோஷம். சிலுவை நிழலில் அனுதினம் அடியாள் சாய்ந்திளைப்பாறிடுவேன். ஆ, சிலுவை நிழலில் அனுதினம் அடியாள் சாய்ந்திளைப்பாறிடுவேன். ஹல்லேலூயா. எபேசியர் 5வது அதிகாரம் 16வது வசனத்திற்கு உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். Let's turn our Bibles to Ephesians chapter 5 and verse 16. நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். ஆங்கில வேதாகமத்தில் இப்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. Making the very most of the time, buying up each opportunity because the days are evil. I'll read it again. Making the very most of the time, buying up each opportunity because the days are evil. Every opportunity wasted can never be regained. There is a proverb which says, time and tide wait for no man. அதாவது காலம் நம்ம விட்டோம் அப்படின்னா திருப்பி அந்த காலத்தை நம்மால் சம்பாதிக்க முடியாது. ஒருவேளை பணத்தை நம்ம செலவழித்தோன்னா பணத்தை சம்பாதிக்கலாம்.
ஆனால் காலத்தை நாம் இழந்தோமானால் காலத்தை திரும்ப சம்பாதிக்க முடியாது. So we have to see to it that we redeem the time. If you have not spent enough time in prayer and Bible reading, use every opportunity, every time you have to just be in the presence of the Lord. தேவனுடைய சமூகத்திலே இருக்கிற நேரம் உங்களுக்கு குறைவுபடுகிறது என்பதை நீங்கள் மனதிலே நீங்கள் சிந்திப்பீர்களானால், சிலர் எவ்வளோ நேரம் ஜெபிக்கிறோம், பைபிள் படிக்கிறோம் அப்படிங்கிறத காலப்போக்கிலே அவர்கள் அதை மறந்து விடுகிறார்கள். Because of the busyness. அவங்களுக்கு அந்த வேலையிலேயே அவங்க இருக்கிறதுனால வேலை செய்யணும், படிக்கணும். இங்கே சில கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மேலே மேலே எக்ஸாம்ஸ் வச்சுட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க ஒரு கிளர்க்காக ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அதிலிருந்து அவங்க எக்ஸாம்ஸை படித்து படித்து எழுதி எழுதி அதை அப்கிரேட் பண்ணி அதில் ப்ரமோஷன் வாங்கணும், அதில் தான் அவங்களுடைய நாட்டங்கள் இருக்கும். அது தவறு கிடையாது. ஆனால் அதே சமயத்திலே கர்த்தருடைய வேதத்திற்கு என்று கொஞ்ச நேரம் ஒதுக்கி வேதத்தை வாசிக்கவும் தியானிக்கவும் ஜெபத்திலே தரித்திருக்கவும் அந்த நேரத்தை தேவனுக்கு கொடுக்க வேண்டியதை தேவனுக்கு கொடுக்க வேண்டும். இயேசு சொன்னார், ராயனுடையதை ராயனுக்கும் தேவனுடையதை தேவனுக்கும் செலுத்துங்கள். So what is to be given to the world, it has to be given to the world. But what is to be invested, the time invested in the presence of the Lord, it will be never wasted. இங்கே சங்கீதக்காரன் separate and set apart time for the Lord. எப்பயுமே நம்ம ஒரு ஜெப வேளை என்று நமக்கு இருப்பது நமக்கு நல்லது. அப்போஸ்தலர் 3வது அதிகாரத்தில் நீங்கள் வாசித்தீங்கன்னா, அப்போஸ்தலர் 3:1, ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். It is good to have a fixed time for prayer. அந்த நேரம், அதாவது it shouldn't be a time where you will not be disturbed. சில நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக அன்அவாய்டபுளாக இருக்கும், you will be disturbed. நமக்கு நல்லா தெரியும், இந்த டைமில் நம்மளால் சரியாக பைபிள் படிக்க முடியாது, ஜெபம் பண்ண முடியாதுன்னு தெரியும். அப்படிப்பட்ட நேரங்களை நம்ம ஜெபத்துக்கு எடுக்கக்கூடாது. ஜெபம் பண்ணும் பொழுது, வேதம் வாசிக்கும் பொழுது you should be undisturbed. அதனால் ஜெப வேளையை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி நம்ம அதை செய்யும் பொழுது நிச்சயமாகவே அது நமக்கு பலனை தரும். Live purposefully and responsibly and seek to glorify Him in your life. நமக்கு தேவன் கொடுத்த ஆயுசின் வருஷங்கள் நமக்கு தெரியாது. இப்போ சடனாக பார்க்குறோம், திடீர்னு இந்த ட்ரெயினில் அவங்க பிரயாணம் பண்ணி போகிறாங்க, ட்ரெயின் ஆக்சிடெண்ட், அநேகர் இறந்துட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். அதில் சிறு பிள்ளைகள், குழந்தைகள் மரித்திருக்கிறாங்க, வாலிபர் மரித்திருக்கிறாங்க, வயோதிபர்களும் மரித்திருக்கிறார்கள். அப்போ மரணத்துக்கு காலமோ நேரமோ ஏஜ் அதெல்லாம் பார்க்கறது இல்லை. அவங்க படித்தவங்க, இவங்க படிக்காதவங்க, படித்தவங்க உயிரோடு இருக்கணும், படிக்காதவங்க சாகணும், அப்படி கிடையாது. படித்தவர்களோ படிக்காதவர்களோ, வாலிபரோ கன்னியரோ பிள்ளைகளோ, அந்த மரண நேரம் வரும்பொழுது அதற்கு நீங்களாக முடியாது. அப்போது நம்முடைய ஜீவன், தேவன் நமக்கு கொடுத்துருக்கிற ஆயுசின் நாட்களை நம்ம அதை வந்து ரிடீம் பண்ணோம். And we have to live purposefully and responsibly. நமக்கு என்ன வேலைகள் கொடுக்கப்படுறதோ அதை உத்தரவாதத்தோடு நம்ம நிறைவேற்றுவது நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். அது மற்றவர்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். நம்ம செய்கிற எல்லாவற்றிலும் நம்முடைய கிரியைகள் தேவனை மகிமைப்படுத்துவதற்கு ஏதுவாக நம்முடைய ஜீவியம் இருப்பது அவசியமாக இருக்கிறது. சங்கீதக்காரர் சங்கீதம் 55 சொல்லுகிறார். இங்கே பார்க்குறோம், நிகனோத்தில் வாசிக்க தாவீது பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்புவித்த மஸ்கில் என்னும் சங்கீதம். இங்கே பார்க்குறோம், அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். அப்போ தாவீது ராஜா நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறவராக இருந்தார். So he was able to allot the time for prayer. நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்மை தேவன் ஆசீர்வதிப்பார், நமக்கும் மகிழ்ச்சியை கட்டளையிடுவார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. காலத்தை ஆதாயப்படுத்தி கொள்ளுங்கள், நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை ஆதாயப்படுத்தி கொள்ளுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி கர்த்தாவே இயேசுவே, அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலே நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார் என்று தாவீது சொல்கிறார். அப்பா, ஜெப வேளைகளை ஆண்டவரை குறித்து வைத்து அந்த நேரத்திலே ஜெபிக்க, வேதத்தை வாசிக்க, தியானிக்க கிருபை தரும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.